என்னோட பேர் கேடி. என் கூட கோடியும் வந்திருக்காரு, கேமராமேன். நாங்க இந்த பாலைவனத்துல 4 நாளா, பாலைவனத்தை காட்டு, 4 நாளா நாய்படாத பாடு படுறோம். சோறுக்கு இங்க சோத்துக்கு வழியே இல்ல. அதனால இருக்கிற பூரான் பூச்சியெல்லாம் பாக்குறோம், ஒண்ணுமே கிடைக்கவே இல்ல. என் கூட வராரு கோடி, வாங்க தேடுவோம் வாங்க. எங்க இருக்குன்னே தெரியல. இந்த பாலைவனத்துல ஒரு சொட்டு தண்ணி கூட இல்ல. அதனால அவன் மூத்திரத்தை நானும் இவன் மூத்திரத்தை அவனும் வாங்கி குடிச்சிட்டு இருக்கோம், வேற வழி இல்லாம. கோடி அங்க பாருங்க, ஒரு ஓணான் ஓடுது. வாங்க சீக்கிரம் வாங்க, இங்க ஓடுது, வாங்க தெரியுதா? வாங்க வாங்க வாங்க, இங்க இல்ல இங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க வாங்க. சவுண்ட் கேக்குதா உங்களுக்கு? கேக்குதா? தெரியுதா கோடி?
கேக்குது கேக்குது.
தெரியுதா? நல்லா பாத்துங்க, இங்க இருக்கா பாருங்க. ஓ கோடி எங்க மிஸ் ஆயிடுச்சு, எங்கன்னு தெரியல. ஓ my God, இன்னைக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியவே இல்ல. அதோட நாங்க வேற எதையாவது தேடிதான் ஆகணும். வாங்க என் கூடவே வாங்க. நாங்க இருவரும் 2 நாளா சோறு தண்ணியே இல்லைங்க சுத்தமா. என்ன பண்றதுன்னு தெரியல. ஓ கோடி வாங்க, இங்க இருக்கு, இங்க இருக்கு, இதோ ஓடுது, இதோ ஓடுது, இதோ ஓடுது. ஏய் கோடி, இதோ பாருங்க, சமைப்பதற்கு சூப்பரான உணவு கிடைத்து விட்டது நமக்கு. இது ஆனா கொஞ்சம் தான் பத்தும். இதுல புரோட்டீன், விட்டமின், அயன், ஸ்டீல், இரும்பு, காப்பர் எல்லாமே இருக்கு. இல்லாதது எதுவுமே இல்லைங்க. இத சாப்பிட்டா அல்சரு, கிட்னி பாதிப்பு எதுவுமே வராதுன்னு அடிக்கடி நேஷனல் ஜியாகிரபிலையும் HPOலயும் சொல்லியிருக்காங்க. அதோட சுட்டி டிவிலையும் சொல்லியிருக்காங்க. இப்ப இத நம்ம நாலா கிழிச்சு மணிகண்டன், சாரி, கோடிக்கு பாதியும் கேடி பாதியும் திங்கிறோம். என்னங்க நல்லா இருக்கா? கொஞ்சம் பச்சையா இருக்கிறது திங்கவே முடியல என்னால. அதனால தண்ணிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. பூரா இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. தங்கறதுக்கு ஒரு இடம் நாங்க செட் பண்ணி ஆகணும். அதோட 2 நாள் ஆயிடுச்சு. கேடி ரெடியா?
ரெடி.
ரெடியா? வாங்க மரத்தை வெட்டணும் இப்போ.
உங்கள் ஆயுதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.
சரி கேடி, சொன்னதற்கு மிக்க நன்றி.
சரிங்க கோடி.
அதோட இங்க பாருங்க, இந்த முள்ளு கொடிகள்லாம் பாலைவனத்துல மிகவும் நிறையவே இருக்கு. இதெல்லாம் அழிஞ்சாதான் நம்ம உயிரோட இருக்க முடியும்.
மலைப்புதர் பாம்பு.
இங்க நிறைய மலைப்புதர் பாம்பு, ஓணான், எருமை மாடுகள், பசுமாடுகள் எல்லாமே இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
இங்க அதோட வெள்ளை மண்டபம் இருக்கு. அது என்னன்னு கேட்டா சுடுகாடுன்னு சொல்றாங்க. அது என்னன்னு எங்களுக்கும் புரியல. எல்லாம் இங்கிலீஷ்லயே சொல்லியிருக்காங்க. வாங்க, இது தமிழ் நேச்சுரல் ஸ்டாக்ரபி. மரத்தை வெட்டுங்க. இது சரியா வெட்ட மாட்டேங்குது கத்தி, அதனால கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. ஒடிச்சுப்போம். அப்பயும் ஒடிய மாட்டேங்குது. ஐயோ. இது போல 4 தயார் பண்ணி கூம்பு வடிவுல நாங்க செஞ்சாதான் இன்னைக்கு நைட்டு தங்க முடியும். அதோட நைட்டு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. வேற எதுவும் எங்களுக்கு தேவையில்ல. நாளைக்கு விடிஞ்சவுடன் ஏதாவது நல்ல இடமா பார்த்து நாங்க போயிடுவோம்னு நம்புறோம். அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். இத்துடன் ஷோ முடிவடைகிறது. கட் பண்ணிடு.
Thank you Kodi.
Thank you கேடி.
Good night.
Sweet dreams, sweet dreams, sweet dreams. ஒரு செல்ஃபி வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த இடம் தான் அன்னகாரம்பேட்டையோட பாலைவன காடு. பாத்துங்க, நல்லா தெரியுதான்னு பாத்துங்க. ம், கட் பண்ணிடு.